ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஓ எக்ஸாமுக்கான அந்த தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி டென் கொஸ்டின் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓகேங்களா? ரொம்ப முதல்ல சாரி, ரொம்ப ஸ்லோவாக போகிற போல தான் உங்களுக்கு வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ நான் கொஞ்சம் ஒர்க் இருக்கிறதுனால வந்து கொஞ்சம் இதுவாகுதுங்க. ஆனால் சாட்டர்டே சண்டே லீவ் நாளில் வந்து மேக்ஸிமம் ஒரு யூனிட் அல்லது ரெண்டு யூனிட்டாவது கவர் பண்ணி கொடுத்தரணும் அப்படின்ற பிளான்ல இருக்கேன். ஸோ உங்களுக்கு மேக்ஸிமம் நாளைக்கு தமிழை ஃபுல்லாகவே வந்து ஃபர்ஸ்ட் யூனிட் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து கவர் பண்ணி கொடுத்தணும் அப்படின்ற பிளான்ல இருக்கேன். ஸோ அதனோட மெட்டீரியல்ஸோட உங்களுக்கு வந்து கிடைச்சிடும். ஓகேங்களா? ஸோ இருந்தாலும் இது ஒரு டெய்லி டென் கொஸ்டின்ஸ் போல உங்களுக்கு வந்தால் உங்களுக்கு அப்படியே ஒரு ஒரு ரிமெம்பர் பண்ண போல இருக்கும் அப்படின்றதுனால தான். ஸோ இதில் டென் கொஸ்டின்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா வெரி வெரி இம்பார்ட்டன்டான கொஸ்டின்ஸ், ஆல்ரெடி எக்ஸாமில் வந்த கொஸ்டின்ஸ் தான் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த இடத்த கொடுப்போம். அதனால் டென் கொஸ்டின்ஸை நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, நல்லா பார்த்துட்டு வாங்க. ஓகே, நம்ம போகலாம் பாருங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது செகண்ட் கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னால நம்ம லாஸ்ட் வீடியோல ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம் இல்லையா, அதுக்கான ஆன்சர் பார்த்துட்டு வந்துடலாம் பாருங்க. நம்ம லாஸ்ட் வீடியோல கொடுத்திருந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பாருங்க. திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படக்கூடிய நூல் எது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து கேட்டிருந்தோம். அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா நாலடியார். நாலடியார் தான் திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படக்கூடிய ஒரு நூல். ஓகே, இன்னைக்கான டென் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்க. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள நீதி நூல்களின் நீதி நூல்களில் உள்ள ஒரே தொகை நூல் எது? ஓகேங்களா? சாரி, இது வந்து கொஞ்சம் டைப்பிங் மிஸ்டேக். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் இருக்கக்கூடிய ஒரே தொகை நூல் எது அப்படின்றத வந்து உங்களுக்கு கேட்டிருக்கணும். ஸோ அது டைப் பண்றப்ப கொஞ்சம் மிஸ் ஆயிட்டு. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நாலடியார் ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களில் இருக்கக்கூடிய ஒரே தொகை நூல் எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நாலடியார் தான் வந்து ஒரே தொகை நூல். ஓகேங்களா? அடுத்து நாலடியாரை தொகுத்தவர் யார்? ஸோ நாலடியார் யாரால் தொகுக்கப்பட்டது? ஓகே, நாலடியாரை தொகுத்தவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பதுமனார். பதுமனார் தான் வந்து என்ன பண்ணிருப்பாருங்க, நாலடியாரை வந்து தொகுத்தவர். அப்ப நாலடியாரை தொகுத்தவர் வந்து பதுமனார். நாலடியாரை முப்பாலாக வகுத்தவர் அப்படின்னு கேட்டாதான் வந்து தர்மர். நான் ஒரு கொஸ்டின் எக்ஸ்ட்ரா வைக்காம இங்கேயே சொல்லிடுறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. நாலடியை தொகுத்தவர் வந்து பதுமனார். நாலடியாரை வந்து பார்த்தீங்கன்னா முப்பாலாக பகுத்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா தர்மர். நாலடியார்ல யாரை பத்தி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா முத்தரையாரர்கள் பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அப்போ மூணு கொஸ்டின் வந்து இங்க நான் உங்களுக்கு தெளிவுபடுத்திருக்கேன். ஓகேங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து நான்மணிக்கடிகை தொல்காப்பியர் கூறும் டேஷ் வனப்பிற்கு உரியது. சரிங்க, இது டைப்பிங் மிஸ்டேக். தொல்காப்பியர் கூறும் டேஷ் வனப்பிற்கு உரியது. நான்மணிக்கடிகை வந்து தொல்காப்பியர் கூறக்கூடிய எந்த வனப்பிற்கு உரியது? ஓகே, ஸோ இதுக்கான ஆன்சர் நீங்க வந்து எடுத்துட்டு இருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அம்மை. அம்மை என்னும் வனப்பிற்குரியது. நான்மணிக்கடிகை வந்து தொல்காப்பியர் கூறக்கூடிய அம்மை என்னும் வனப்பிற்கு உரியது. அடுத்து நான்காவது கேள்வி பாருங்க. யார் அறிவால் நல்லால் பிறக்கும் குடி இவ்வரி இடம்பெறக்கூடிய நூல் எது? யார் அறிவால் நல்லால் பிறக்கும் குடி இந்த வரி இடம்பெறக்கூடிய நூல் எது?
சூப்பர். எதுங்க? நான்மணி கடிகை. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ யார் அறிவால் நல்லால் பிறக்கும் குடி அப்படின்ற வரி இடம்பெறக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா நான்மணி கடிகை. நான்மணி கடிகைகள் தான் வந்து இந்த வரி இடம்பெறக்கூடியது. அடுத்த ஐந்தாவது கேள்வி, வடமொழி கலப்பு அதிகம் உள்ள நூல் எது? ஸோ பதினேழு கீழ்கணக்கு நூல்கள்ல வடமொழி கலப்பு வந்து எந்த நூல்கள்ல வந்து அதிகமாக காணப்படுது? சூப்பர். எதுங்க? நான்மணி கடிகை. பி தாங்க இதுக்கான ஆன்சர். நான்மணி கடிகைகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வடமொழி கலப்பு வந்து அதிகமாக வந்து காணப்படக்கூடியதா இருக்கு. அடுத்து நான்மணி கடிகையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? நான்மணி கடிகையில எத்தனை பாடல்கள் உள்ளன? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? நூத்தி ஆறு. அதாவது நூத்தி நாலு பிளஸ் ரெண்டுன்னு சொல்லுவாங்க. நூத்தி நாலு பாடல்கள், ரெண்டு பாடல்கள் வந்து கடவுள் வாழ்த்து, கடவுள் வாழ்த்தோட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி ஆறு பாடல்கள். சப்போஸ் கொஸ்டின்ல கடவுள் வாழ்த்து உட்பட அப்படின்னு கேட்டாங்கன்னா நூத்தி ஆறு, கடவுள் வாழ்த்து இல்லாமல் கேட்டாங்கன்னா நூத்தி நாலு. ஓகேங்களா? அதனால நீங்க தெளிவா வச்சுக்கோங்க. நான் மொத்தமா சேர்த்து நூத்தி ஆறு அப்படின்னு நான் வந்து சொல்லிட்டேன். ஓகேங்களா? ஸோ இது கடவுள் வாழ்த்தை பொறுத்தவரையிலும் இது திருமாலை அவர்களை தான் வந்து கடவுள் வாழ்த்தை வந்து பாடப்பட்டிருக்கும். அப்ப ரெண்டு பாடல்கள் கடவுள் வாழ்த்து பாடல்கள், நூத்தி நான்கு பாடல்கள் வந்து கொண்டது. அடுத்து ஏழாவது கொஸ்டின், துன்பம் கொடுக்கும் செயல்களை தொகுத்து கூறும் நூல் எது? துன்பம் கொடுக்கக்கூடிய செயல்களை தொகுத்து கூறக்கூடிய நூல் எது? சூப்பர். இன்னா நாற்பது. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இன்னா நாற்பது, அதாவது இன்னானாலே இதெல்லாம் செய்யாதப்பா, இதெல்லாம் துன்பம் தரக்கூடியதுன்னு சொல்லிட்டு தான் அர்த்தம். ஓகேங்களா? அப்ப இன்னா நாற்பதுன்ற நூல் தான் இதெல்லாம் துன்பம் தரக்கூடிய செயல்கள் அப்படின்றத வந்து தொகுத்து வந்து கூறக்கூடிய நூல் இன்னா நாற்பது. இன்னா நாற்பதில் எத்தனை இன்னாத செயல்கள் கூறப்பட்டுள்ளன? ஸோ இன்னா நாற்பது நான் அப்பதான் சொன்னேன், துன்பம் தரக்கூடிய செயல்கள்லாம் தொகுத்து கூறியிருப்பாங்க. இத்தனை துன்பம் தராத செயல்கள்லாம் இருக்குதுப்பா, இதெல்லாம் செய்யாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு இன்னா நாற்பதுல வந்து தொகுத்து கூறியிருப்பாங்க. அது என்ன செயல்கள் அப்படின்றத, எத்தனை செயல்கள் அப்படின்னா நூத்தி அறுபத்தி நான்கு செயல்கள். டி தாங்க இதுக்கான ஆன்சர். இன்னா நாற்பதுல நூத்தி அறுபத்தி நான்கு இன்னாத செயல்கள் வந்து தொகுத்து கூறப்பட்டுள்ளன. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, விளம்பி என்பது. சோ நான்மணி கடிகையோட ஆசிரியர் தான் விளம்பி நாகனார். அந்த விளம்பி நாகனார்ல விளம்பி என்பது டேஷ், விளம்பி என்பது டேஷ். சூப்பர். விளம்பி அப்படின்றது அவரோட ஊர் பெயருங்க. விளம்பி அப்படின்றது ஊர் பெயர், நாகனார் அப்படின்றது அவருடைய இயற்பெயர். ஓகேங்களா? அப்ப விளம்பி அப்படின்றது எதை குறிக்குது? அவருடைய ஊர் பெயரை தான் வந்து குறிக்கிறது. மனைக்கு விளக்கம் மடவாள் மடவாள் தனக்கு தகைசால் புதல்வர் இவ்வரியின் ஆசிரியர் யார்? இதெல்லாம் ஆல்ரெடி எக்ஸாம்ல வந்த கேள்விதான். மனைக்கு விளக்கம் மடவாள் மடவாள் தனக்கு தகைசால் புதல்வர் இவ்வரியில் இடம்பெறக்கூடிய நூல் எது? சரி, இவ்வரியில் இடம்பெற நூல் அதனோட ஆசிரியர்.
சூப்பர். இது நான்மணி கடிகையில வரக்கூடிய அந்த வரிகள் தான். இதனுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா விளம்பி நாகனார். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ விளம்பி நாகனார் தான் வந்து இதனுடைய ஆசிரியர். ஓகேங்களா? ஸோ இந்த பத்து கேள்விகள் அப்படியே உங்களுக்கு வேகமாக ஒரு ரிவிஷன் கொடுத்துட்றேன். பதினெட்டு கீழ்கணக்கில் ஒரே தொகை நூல் நாலடியார். நாலடியாரை தொகுத்தவர் பதுமனார். நான்மணி நன்மணி நான்மணி கடிகை வந்து தொல்காப்பியர் கூறக்கூடிய அம்மை என்னும் மனைப்பேற்குரியது. யார் அறிவால் நல்லால் பிறக்கும் கூடி நான்மணி கடிகையில் இடம்பெறுது. வடமொழி கலப்பு அதிகம் உள்ள நூலும் வந்து நான்மணி கடிகை. நான்மணி கடிகையில் உள்ள பாடல்கள் எண்ணிக்கை நூத்தி ஆறு. துன்பம் கொடுக்கும் இன்னாத செயல்கள் கூறக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னா நாற்பது. இன்னா நாற்பதில் எத்தனை இன்னாத செயல்கள் உள்ளது அப்படின்னா நூத்தி அறுபத்தி நான்கு இன்னாத செயல்கள் வந்து கூறப்பட்டிருக்குன்னா. விளம்பி அப்படின்றது வந்து ஊர் பெயர். மனைக்கு விளக்கம் மடவாள், மடவாள் தனக்கு தகைசால் புதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு வரி இடம்பெறக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா நான்மணி கடிகை. அதனோட ஆசிரியர் வந்து விளம்பி நாகனார். ஓகேங்களா? ஓகேங்க. ஸோ இந்த இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி பாருங்க. ஸோ பதினோராவது கேள்வி, முன்றோரை அரையனார் என்பதில் அரையனார் என்னும் சொல்லின் பொருள் யாது? ஸோ முன்றோரை அரையனார், பழமொழி நானூரோட ஆசிரியர் முன்றுறை அரையனார். அதுல முன்றோரை அரையனார் அப்படின்றதுல அரையனார் என்பதன் பொருள் யாது? ஸோ நான்கு ஆப்ஷன்ஸ் வந்து இங்க கொடுக்கப்பட்டிருக்குங்க. அந்த அரையனார் அப்படின்றது எதை குறிக்குது அப்படின்றத நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. இல்ல நாளைக்கு போடக்கூடிய நெக்ஸ்ட் வீடியோல இதை நான் பண்ணிடுறேன். இதனோட எக்ஸ்பிளனேஷன் வந்து நான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்றேன். ஓகேங்களா? So thank you guys, thank you so much. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாரா புதுசாக இருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தோன்னா இந்த சாட்டர்டே சண்டேல உங்களுக்கு வந்து இந்த ஒரு இயலை வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவேன். ஓகேங்களா? ஸோ இந்த டென் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு வந்து ஒரு இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் மட்டும் உங்களுக்கு வந்து பார்த்து கொடுத்து வைக்கணும் அப்படின்றதுனால தான் வந்து கொடுத்துட்ருக்கேன். ஓகேங்களா? So thank you guys, thank you so much. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன்.